வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் நேர்முகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைய வீடியோ பதிவில் நிறைய அற்புதமான தகவல்களை எல்லாத்தையும் ஒரு கோர்வையாக தான் இந்த பதிவில் நீங்கள் பார்க்க போறீங்க. ஆமாங்க, திருவாசகத்தை பற்றி பார்க்க போகிறோம். உலக சாதனையில் இடம்பெற சஷ்டி கவசம் எழுதுவது எப்படி? ஆமாங்க, இதையும் தான் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். அதனால வீடியோக்கு ஒரு லைக் போட்டு வந்துருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல்ல நம்ம திருப்புகழை பற்றி பார்த்துருவோமா? அதாவது நம்ம ஏற்கனவே வந்து அச்சிட்டு வந்த திருப்புகழ் எல்லாமே காலி ஆயிருச்சு. திரும்ப வந்து நான் அச்சடிக்க கொடுத்துருந்தேன். அற்புதமான முறையில் சஷ்டி அன்னைக்கு ரெடியாகி நம்ம வீட்டுக்கு வந்துட்டாரு. ஏற்கனவே அடித்த திருப்புகழ் புத்தகத்தில் ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக்லாம் இருந்தது இல்லையா, அதெல்லாம் சூப்பராக வந்து கரெக்ஷன் பண்ணி இப்போ புத்தகம் வந்து நமக்கு ரெடியாகி வந்துருச்சு. இந்த திருப்புகழ் புத்தகத்தில் வெறும் நூற்றி எட்டு திருப்புகழ் மட்டும்தான் இருக்கா அப்படின்னா கிடையாது. அதையும் தாண்டி பாம்பனையா அருளிய ஆறு எழுத்து உண்மை, வரகவி சுப்பிரமணியார் எழுதிய வேல் வணக்கம், அதாவது இந்த பதிகம் பாடுனா முருகப்பெருமான் நேரடியே வந்துருவாராம். அது என்ன பதிகம்? பஞ்சாமிர்த வண்ணமும் இந்த புத்தகத்துல வந்து இடம் பிடிச்சிருக்கு. இந்த புத்தகம் வந்து கோபுரம் டிவி பிரசாத் கணேசர் ஐயா இருக்கார் இல்லையா, அவருக்கு வந்து நான் இந்த புத்தகம் அனுப்பிச்சு வச்சிருந்தேன். ஐயா அந்த புத்தகத்தை எடுத்து பார்த்ததுமே உடனே எனக்கு ஃபோன் அடிக்கிறாரு. என்னன்னா, ரொம்ப சந்தோஷமா இருக்குமா, அந்த அருமையான திருப்புகழ் புத்தகம் வந்து கொடுத்துருக்கீங்க. இந்த புத்தகத்தோட இன்னும் கூடுதல் சிறப்பு என்ன தெரியுமாமா, கடைசியா முடிவுல நீங்க பஞ்சாமிர்த வண்ணம் சீர்பிரித்து கொடுத்தது மிகப்பெரிய ஒரு ஹைலைட் அப்படின்னு சொன்னார். அவருடைய வாயிலிருந்து இந்த வார்த்தை கேட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. உண்மையாவே பஞ்சாமிர்த வண்ணம் படிக்கக்கூடிய எல்லா இடங்களையும் முருகப்பெருமான் நான் வருவேன் அப்படின்னு சத்தியவாக்கே கொடுத்திருக்காருன்னும் போது அந்த பஞ்சாமிர்த வண்ணம் நம்மளுடைய இல்லங்களெல்லாம் ஒலிக்க வேண்டாமா? அதுவும் நம்முடைய நாவால நம்ம படிக்கிறது எவ்வளவு ஒரு சிறப்பு இல்லையா? அந்த பஞ்சாமிர்த வண்ணமும் இங்க சீர்பிரிக்க கொடுத்திருக்கிறது இந்த புத்தகத்துடைய மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் அப்படின்னு கூட சொல்லலாம். இதை தாண்டி இன்னும் பல சிறப்புகளும் இந்த புத்தகத்துல இருக்குன்றது உங்களுக்கே தெரியும். அதனால இந்த புத்தகம் இப்ப ரீஸ்டாக் பண்ணி வந்தாச்சு. தேவைப்படுறவங்க வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய நம்பரும் கொடுக்குறேன், அதோட என்னோட சகோதரி ஜெயலட்சுமி சகோதரியோட நம்பரும் வந்து கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க நீங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. அதோடவே வசந்தாம்மா எழுதிய எழுதிய நால்வரால் பாடல் பெறப்பட்ட இருநூத்தி எழுபத்தி நான்கு திருத்தலத்துக்குரிய போற்றிகள், அதாவது சிவாலய போற்றிகள் துதிகளும் வந்து புத்தகம் இருக்கு இல்லையா, இந்த புத்தகம் திருப்புகழ் ரெண்டுமே சேர்த்து ஒரே இடத்துல நீங்க வாங்கிக்கிற மாதிரி இப்போ வந்து நான் ரெடி பண்ணியாச்சு. ஸோ நீங்க தேவைப்படுறவங்க இந்த ரெண்டு நம்பர்ல உங்களுக்கு எந்த நம்பர்னாலும் கான்டாக்ட் பண்ணி நீங்க வாங்கிக்கலாம். சரியா? இந்த நாம முத முதல்ல திருப்புகழ் படிக்க ஆரம்பிச்சதும் கைத்தலை நிறை கனியில பிள்ளையார் சுழி போட்டு ஆரம்பிச்சதுதான். அடுத்து அடுத்து எவ்வளவு நல்ல விஷயங்கள் எல்லாம் நம்மளை தேடி வந்துகிட்டு இருக்கு நீங்க பாத்தீங்களா? அதன் வரிசையில இப்ப திருவாசகமும் நம்மிடம் வந்து சேர்ந்துருச்சுங்க. திருவாசகம் ஏற்கனவே நிறைய மக்கள் வந்து எழுதி மிகப்பெரிய ஒரு முற்று வந்து திருவண்ணாமலையில நடந்தது. அதுல ஒரு சில மக்கள் எல்லாம் பங்கேற்றுக்கிட்டீங்க. ஆனா அதே போல இப்ப இரண்டாவது சுற்றா வந்து அங்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த தகவலும் நமக்கு தெரிஞ்சதும் சரி, இந்த தகவல் தெரிஞ்சதுமே நம்மளால எழுத முடியுமா, நமக்கு வந்து இந்த வேலை அந்த வேலைன்னு ஓடிக்கிட்டே இருக்கிறோமே, நாம எங்கேருந்து எழுத போறோம், சரி மக்களுக்கு வேணா சொல்லுவோம், அவங்க எல்லாரும் ஒன்றிணைந்து எழுதட்டும் அப்படின்னு அதுக்கு ஒரு வழி சொன்னதும் அநேகமான மக்கள் எல்லாருக்குமே மனசுக்குள்ள ஏதாவது ஒரு விஷயம் வந்து சொல்ல மாட்டாங்களா, நாமும் அந்த கயிறை பிடிச்சி மேலே ஏறி கைலாயத்தை ஈசனை பார்த்துட்டு வந்துட மாட்டோமா அப்படின்னு எல்லாரும் யாரும் அவ்வளோ ஆர்வமா இருந்தாங்க போல. சொன்ன உடனே நம்மளால முடியும் முடியாதுன்றத பட்சத்தை தாண்டி அந்த திருவாசகம் எழுதணுன்ற முயற்சி எடுத்து எல்லாருமே அந்த லிங்க்ல வந்து கலந்து எல்லாரும் வந்து இப்போ எழுதிக்கிட்டு இருக்கீங்க. உங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நல்லபடியாக எழுதி முடிங்க. கால அவகாசம்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு மாத காலம் இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, தேதி வந்து இன்னும் நிர்ணயிக்கவே படலை. அதனால ஒரு மாத காலம் அப்படின்னு சொல்ல முடியாது, ஒன்று மாத காலங்கள் கூட ஆகும். ஏன்னா ஏன்னா திருவண்ணாமலையில எந்த அளவுக்கு சிறப்பான ஒரு விழா வந்து நடந்தது இல்லையா, அதற்கேற்ற மாதிரியே வந்து இந்த தேதியெல்லாம் குறித்து எந்த இடத்துல என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து குழு சார்பாக வந்து நமக்கு கட்டாயமா சொல்லுவாங்க. அதனால நமக்கு எந்த கவலையெல்லாம் வேண்டாங்க. நீங்க அழகா திருவாசகம் எழுதிக்கிட்டே வாங்க. சரி, இப்போ இந்த திருவாசகம் வந்து நம்ம எல்லாம் சாய் செயல் சேனல் சார்பாக வந்து நீங்க யாரெல்லாம் எழுதுகிறீங்க, நீங்கள் யாரெல்லாம் கலந்துக்கிட்டீங்க, யாரெல்லாம் எழுதுறீங்க அப்படின்றது வந்து எனக்கு ஒரு லிஸ்ட்டு தேவைப்படுது. அதனால் நான் இந்த வீடியோ பதிவுடைய டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் கொடுக்குறேன். அது வாட்ஸ்அப் லிங்க்குங்க. அந்த லிங்க்கில் நீங்கள் யார் யாரெல்லாம் நம்ம சேனல் மூலிமா வந்து திருவாசகம் எழுதுறேன் அப்படின்னு சொல்கிறவங்க நீங்கள் எல்லாருமே வந்து அந்த லிங்க் மூலிமா வந்துருங்க. அது வந்து உங்களுக்கு ரொம்ப சிரமமெல்லாம் கொடுக்க மாட்டேன். அதை நிறைய மெசேஜ் வரும் அப்படின்ற உங்களுக்கு கவலையெல்லாம் வேண்டாம். அதில் வந்து ஜஸ்ட் உங்களுடைய பெயர், எந்த ஊர், உங்களுடைய ஃபோன் நம்பர், இதை மட்டும் நீங்கள் வந்து எல்லாரும் கொடுத்தீங்க அப்படின்னா நான் ஒரு லிஸ்ட் அவுட் எடுத்துப்பேன். அதை வந்து மேடம் கிட்ட கொடுத்தேன் அப்படின்னா நம்ம சேனல் சார்பாக இத்தனை பேர் நம்ம எழுதிருக்கிறோம் அப்படின்றது வந்து எல்லாருக்கும் இந்த விழா ஒன்று நடக்கும் இல்லையா, அப்போ நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து அந்த இடத்துல வந்து அந்த சர்டிஃபிகேட் வாங்கும்போது எல்லாருக்கும் ஒரு பெருமிதமான ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இருக்கு இல்லையா. ஸோ அதனால நம்ம எல்லாம் சாய் சேனல் சேனல் குடும்பம் சார்பாக வந்து அங்கே ஒருங்கிணைந்து நம்ம வந்து அந்த சர்டிஃபிகேட் வாங்குவோம் அப்படின்ற ஒரு சந்தோஷமா இருக்கும். அந்த ஒரு கணக்கெடுப்பு எனக்கு தேவைப்படுதுன்றதுனால இந்த வீடியோ பதிவுடைய லிங்க்ல வந்து நான் வாட்ஸ்அப்புடைய லிங்க் கொடுக்குறேன். அதன் மூலியமா நீங்கள் எல்லாரும் ஜாயின்ட் ஆகிடலாம். அதே சமயம் திருவாசகம் சம்பந்தமான உங்களுடைய கேள்விகளுக்கும் எனக்கு தனிப்பட்ட முறையில் கேட்டீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு அதுக்கான பதில் சொல்லிவிடுவேன். ஏன்னா ஒரு சிலர் வந்து தினம் உங்களுக்கு எழுதிட்டு எழுதிட்டு ஃபோட்டோ எடுத்து அனுப்பணுமா, அதே சமயம் வந்து என்னால் தினமும் எழுத முடியாது, ஏதாவது ஒரு காரணங்கள் வந்து தள்ளி போகலாம், அது அதுக்கப்புறம் என்னோட நிறைய வேலைகள் இருக்குங்க, அந்த வேலைகள் நடுவில் வந்து எழுதுறது சிரமமாக இருக்குது அப்படின்னு ஏதாவது ஒரு சில கேள்விகள்லாம் கேட்குறீங்கன்னா நீங்கள் அந்த குரூப் மூலியமாக கேட்டிங்கன்னா என்னால் முடிஞ்ச பதில் வந்து உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பேன். அதையும் தாண்டி இன்னொரு விஷயம் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். ஒரு மாத காலம் என்பது நிர்ணயிக்கப்பட்டது தான். அப்போ தான் நம்ம வந்து ஒரு முயற்சி அடுத்தடுத்து ஒரு மாதம் தான் டைம் இருக்குது, நம்ம சீக்கிரம் எழுதி முடிக்கணுன்ற ஒரு உத்வேகம் நமக்கு வரும். அதுக்காக தான் இந்த ஒரு மாத காலம். அதையும் தாண்டி உங்கள் வேலைகள் நிறைய இருக்குது, என்னால் எழுத முடியலன்னு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு மாதன்றது ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் கூட ஆகட்டும், உங்கள் ஈசனுக்கும் உங்களுக்குமான அன்பும் பக்தியும் அதிகரிக்க போகுது, அவ்வளோதானே. இந்த சர்டிஃபிகேட்ன்றதெல்லாம் அதுக்கப்புறம் தாங்க. அதனால இந்த திருவாசகம் எழுதுனா மட்டும் போதுமானது. நீங்கள் மட்டும் கிடையாது, உங்கள் வீட்டில் உறுப்பினராக யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க எல்லாருக்கிட்டையும் கொடுங்க. ஒரு ஒரு பேஜை எழுத சொல்லுங்க. எல்லாருக்குமே அந்த புண்ணியம் வந்து சேரட்டுமே. நீங்கள் மட்டும் தான் எழுதணும்னு இல்லை, உங்கள் கணவர்கிட்ட கொடுங்க, உங்கள் பிள்ளைங்க கிட்ட கொடுங்க, ஒரு ஒரு பேஜ் எழுத சொல்லுங்க. திருவாசக புத்தகத்தில் அவங்களுடைய கையெழுப்பும் இருக்கிறது. நம்ம எல்லாருடைய தலையெழுத்தும் ஒரு நாள் நிச்சயமாக மாற்றம் இல்லையா? அதனால நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் எழுதலாம். எழுதி முடிச்சதுக்கப்புறம் கடைசியாக நீங்கள் வந்து ஃப்ரண்ட் பேஜ் ஒரு ஃபோட்டோவும் கடைசி ப பாகத்தை ஒரு ஃபோட்டோவும் எனக்கு எடுத்து அனுப்பிச்சாலே போதுமானது. அவங்க உங்கள் மனசாட்சிக்கு தெரியல நீங்கள் எழுதுனீங்களா இல்லையான்னு. எனக்கு கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஓரு தலைப்புகளை கொண்டது. குறைஞ்சது எப்போ எல்லாரும் ஒரு சிலர் முடிச்சிட்டாங்கங்க, ஒரு சிலர் பத்து நாள் பதினஞ்சு நாள்ல முடிச்சிட்டேன்றாங்க. அதனால் இன்னொரு ஒரு விஷயம் முக்கியமானது சொல்கிறேன். நானும் இதில் கலந்துக்கிட்டேன். முதல்ல எவ்வளோ யோசிச்சேன் தெரியுமா, இதில் நம்மளால எழுத முடியுமா அப்படியெல்லாம். ஆனால் அதையும் தாண்டி எல்லாரும் திருவாசகம் திருவாசகம் சொல்கிறாங்களே, அப்போ நிச்சயமாக நாமும் எழுதணும் அப்படின்னு வந்து ஈசன் வந்து எல்லாரும் ரெண்டு மூணு பேர் கேட்டாங்க.
சிஸ்டர் நீங்கள் எழுதிட்டீங்களா, ஆரம்பிச்சிட்டிங்களா, எத்தனை அத்தியாயம் முடிச்சிங்க, உங்கள் பசங்களெல்லாம் கொண்டு எழுத சொல்லுங்க அப்படின்லாம் சொல்லும்போது என்னையும் அறியாமல் ஒரு ஆர்வம் வந்துருச்சு, எழுத ஆரம்பிச்சிட்டேங்க. நான் எழுதுறதை பார்த்து என்னோட சின்ன பையனும் வந்து அதில் ஒரு பேஜ் எழுதி கொடுத்தாரு, என்னோட பெரிய பையனும் ஒரு பேஜ் எழுதி கொடுத்தாரு, என்னோட கணவர் தான் முதல்ல பிள்ளையார் சொல்லி போட்டு எனக்கு ஆரம்பிச்சு கொடுத்தது. இந்த இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் அந்த பேஜ் எழுதுனா சீக்கிரமாக நம்ம எழுதி முடிச்சிடலாம். என்ன ஒரு விஷயம்னா, திருவாசகம் எப்போ எழுத ஆரம்பிச்சனோ எந்திரிச்சதும் காலையில முதல்ல என்ன எங்கே தெரியுமா போகுது, திருவாசகம் ஒரு ரெண்டு பேஜ் எழுதிடலாமா, அதுக்கப்புறமா போய் வேலை வெட்டியெல்லாம் பார்க்கலாமா அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துடுது. இன்னொன்று, எழுத ஆரம்பிச்சா அதை மூடி எடுத்து வச்சுட்டு வர மனமே இல்லை. உண்மையாக சொல்கிறேன், அதை எப்படி இருந்தாலும் நம்ம வந்து முடிக்கணும், நம்ம வந்து அடுத்தடுத்து எழுதணுன்ற ஒரு எண்ணம் வந்து நமக்குள்ளே வருது. அதுவே பெரிய விஷயமா இருக்குது. ஈசனோட அருள் வந்து பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அதனால நம்மளே தாண்டி அந்த உத்வேகம் நமக்குள்ளே பிறந்துருதுங்க. அதனால எழுதணும்னு நினைக்கிறவங்களுக்கும் நான் வந்து முயற்சி செய்யுங்க, அதுவே போதுமா. நம்ம வாழ்க்கையில இதுவே பெரிய சாதனை தான் இல்லையா? சரி, இப்போ வந்து அங்கே திருவாசகம் நாங்கள் எழுதணும்னு ஆரம்பிச்சதும் ஒரு சிலர்லாம் புத்தகம் இல்லைன்னு சொன்னாங்க. சரின்னு என்ன பண்ணோம், பிடிஎஃப் கொடுத்தோம். பிடிஎஃப் மூலயமா எழுத முடியலைங்க, கண்ணு ரொம்ப வலிக்குது, எழுத்துக்கள் வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. மலிவு விலையிலே வந்து திருவாசகம் கிடைக்குது அப்படின்னு வந்து சொன்னதுமே வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. சரி, இப்போ இது யாராவது எடுத்து செய்யணும் இல்லையா? ஏன்னா எங்கள் ஏரியா பக்கம் நான் சென்னையில எல்லாம் விசாரிச்சேங்க, புத்தகம் வந்து ஸ்டாக் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்போ இது என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறேன். அது கரெக்டாக ஒரு அம்மா வந்து தாராபுரத்துலேருந்து பத்மபிரியா அம்மான்றவங்க வந்து எங்கள் ஏரியா பக்கம் வந்து இந்த புத்தகம் கிடைக்குதுமா, நான் தான் வாங்கி கொரியர் பண்ணுறேன் அப்படின்னு அவங்களே முன் வந்து சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அம்மா அவங்களுக்கு வந்து அதிகப்படியாக இந்த கொரியர்லாம் போட்ட அனுபவம் கிடையாது, ஆனால் அவங்களுக்கு செய்யணுன்ற எண்ணம் மட்டும் இருந்தது. ஆனால் நான் சொன்னேன், அம்மா அது கொஞ்சம் சிரமமா, எல்லாரும் அட்ரஸ் கரெக்டாக எடுத்து எழுதி அனுப்பணுமே, முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது புத்தகம் வந்து முப்பதும் கொரியர் சார்ஜோடு சேர்த்து நூறுரூபா அப்படின்னாங்க. தாராளமாக கொடுத்து வாங்கிக்கலாம். இவ்வளோ பெரிய புத்தகம் நமக்கு இவ்வளோ மலிவு விலையில கிடைக்குது, எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? ஏன்னா இது வந்து ஈஸியாக நமக்கு கொடுக்குற மாதிரி இருக்குமா அப்படின்னு அதன் மூலியமா நான் குரூப்ல எல்லாம் நான் மெசேஜ் பண்ணதுமே நிறைய மக்கள் வந்து அவங்கள தொடர்பு கொண்டு புத்தகங்கள்லாம் வாங்கிக்கிட்டாங்க. உங்களுக்கும் தேவைப்படுதுன்னா என்னோட நம்பர் நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு புத்தகம் வந்து எங்கே கிடைக்குது என்ற அட்ரஸ்லாம் உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். சரி, இப்போ இதில் என்ன ஒரு விஷயம் கேளுங்களேன். அவங்க புத்தகம் வந்து நான் ஒரு பத்து புக்கு முதல் முன்கூட்டியே வாங்கிட்டு வந்துடுமா அப்படின்னு போகிறாங்க. அந்த கோவிலில் வந்து கோவில் மூலமாக தான் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அங்கே போய் கேட்குறாங்களாம், ஐயா இந்த மாதிரி எனக்கு ஒரு பத்து இருபது புக்கு தேவைப்படுது, கொடுப்பீங்களா என்ன இதெல்லாம் ரேட்டெல்லாம் விசாரித்து வாங்கிட்டாங்களாம். வாங்கிட்டு கொஞ்சம் தூரம் வந்ததும், ஐயா நீங்கள் அன்னைக்கு நான் வாங்கும் போது எனக்கு விபூதி கொடுத்தீங்க, ருத்ராட்சை கொடுத்தீங்க, அந்த மாதிரி ஏதாவது ருத்ராட்சம் இருந்தால் கொடுக்குறீங்களா அப்படின்னு வந்து இவங்க கேட்டாங்களாம். அதற்கு அவர் ஏதோ ஒன்று ரெண்டு கொடுப்பாருன்னு பார்த்தா ஈசன் மேலே இருந்த இவ்வளோ பெரிய ருத்ராட்ச மாலையே கொண்டு வந்து கொடுத்துட்டாராம். இவங்களுக்கு வந்து இது சொல்லவே முடியல, ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. என்னங்க ஐயா அப்படின்னா, நீங்கள் ஒவ்வொருத்தருக்கும் நீங்கள் புத்தகம் அனுப்பணும்னு நினைக்கிறீங்களாம்மா, எல்லாருக்கும் ருத்ராட்சத்தை வச்சே நீங்கள் அனுப்புங்க அப்படின்னு விபூதியும் ருத்ராட்சமும் எடுத்து அவங்க கை நிறைய கொடுத்துட்டாராம். இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை.
இதை விட ஈசனுடைய ஆசீர்வாதம் நமக்கு வேற எதுனா வேணுமா? நம்ம படிக்கணுன்ற எண்ணம் வந்ததுமே எவ்வளவு பெரிய அற்புதம் நிகழ்த்துறாரு பத்தியா ஈசன். இதுக்கப்புறம் நடந்ததுதான் மிகப்பெரிய ஒரு அற்புதமே. என்னன்னா, இப்போ இந்த புத்தகம் அனுப்ப போறாங்க, அதோட சேர்த்து ருத்ராட்சமும் விபூதியும் வைக்கிறாங்க. இதுக்கப்புறமா இவங்களுக்கு ஒரு எண்ணம் வருது. என்னன்னா, இவங்களோட மிகப்பெரிய ஒரு கோரிக்கை எப்பவுமே என்கிட்ட சொல்லுவாங்க, இவங்களோட மூத்த மகளுக்கு வந்து வரன் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க, வரன் வந்து அமையவே இல்லை. இன்னொன்று வந்து சின்ன மகள் வந்து கொஞ்சம் சோம்பேறித்தனமாகவே இருக்கிற மாதிரி இருக்குங்க, அடுத்தடுத்து வேலையை இன்னும் என்னமோ பார்க்க மாட்டேங்கிறா அப்படின்ற ஒரு சின்ன வருத்தமும் அவங்களுக்குள்ள சொல்லிகிட்டே இருப்பாங்க. இதுல என்ன நடந்ததுன்னா, இவங்க திருவாசக புத்தகம் நான் கஷ்டப்பட்டாலும் மற்றவங்களுக்கு அனுப்புறேன்னு இந்த முயற்சி எடுத்தாங்க பாருங்க. அடுத்த கணமே இவங்க மனசுக்குள்ள வந்தது என்னன்னா, இப்போ இத்தனை பேருக்கு நம்ம கொரியர் அனுப்புறோம்ல, ஏன் நம்ம இவங்க எல்லாருக்கும் மஞ்சள் குங்குமமும் கயிறும் வச்சு அனுப்பக்கூடாது? எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? இவங்க மனசுக்கு அந்த நேரத்துக்கு தோணி இருக்கு பாருங்க, ஏதோ ஒரு காரிய தடை, ஏதோ ஒரு கர்ம வினையின் மூலயமா அந்த வரன் வந்து தள்ளி போய்கிட்டே இருக்கலாம். இவங்களுக்குள்ள வந்து ஒரு எண்ணம் வருது, அம்மா நான் வந்து இந்த கொரியர்ல எல்லாருக்கும் மஞ்சள் கயிறும் மஞ்சள் குங்குமம் வச்சு அனுப்பட்டுமா அப்படின்னா, தாராளமாக உங்களால் முடியும்னா செய்யுங்கம்மா அப்படின்னா அவங்க போய் கொரியர் போட்ட எல்லா கவருக்கும் மஞ்சள் கயிறு அந்த மஞ்சள் குங்குமம் வச்சு கொடுத்தாங்க. இதுல இன்னொரு விஷயம்னா, அவங்க இரண்டாவது மகளுக்கு வந்து கொஞ்சம் சோம்பேறித்தனமா இருக்காங்கன்னு சொன்னாங்கல்ல, அவங்களுக்கு தான் மிகப்பெரிய ஒரு வேலையே இங்கே அமைஞ்சிருச்சு. அதாவது எல்லாருக்கும் கொரியர் எழுதக்கூடிய வேலை அவங்க ரொம்ப இஷ்டப்பட்டு ரொம்ப சந்தோஷமா செய்ய ஆரம்பிச்சுட்டாங்களாம். இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த அந்த அம்மா என்ன தெரியுமா சொல்றாங்க, என்னோட வேண்டுதலே நிறைவேறிட்டா மாதிரி இருக்கு, என்னுடைய மகளுக்கு நிச்சயமா நல்ல வரன் ஈசன் அமைச்சு தருவாருன்ற நம்பிக்கை வந்துருச்சு. என் சின்ன பொண்ணு கொஞ்சம் சோம்பேறித்தனமா இருந்தா என்ன, அவ எல்லாருக்கும் கொரியர் எழுதுற வேலையில ரொம்ப பிஸி ஆயிட்டா. இப்போ என் வீடே வந்து திருவாசகம் நிறைந்த வீடா, ஒரே விபூதி மனம் வந்து நிறைந்த வீடாகவும் கம கமன்னு வீசக்கூடிய ஒரு வீடா மாறிடுச்சு, தெய்வீகமாயிருச்சு. நான் இந்த வேலையை ரொம்ப இஷ்டப்பட்டு செய்கிறோமா, எனக்கு ரொம்ப சந்தோஷம்னாங்க. நான் இதுதாங்க முக்கியம். நம்ம வந்து ஒரு வேலை செய்யறது பெரிய விஷயம் இல்லை, அதை நம்ம ஆத்மார்த்தமாக செய்யும்போது நமக்கு எல்லா விதமான நலன்களும் நம்ம தேடி வரும். அதனால் உங்களுக்கு திருவாசக புத்தகம் உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் என்னோட நம்பர் நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். அதன் மூலயமா உங்களுக்கு திருவாசகம் புத்தகம் கிடைக்க உங்களுக்கு வழிவகை செய்கிறேன். சரியா? சரி, இப்போ நம்ம திருவாசகம் சம்மந்தமான கேள்விகளுக்கு எல்லாத்துக்கும் பதில் சொல்லியாச்சுன்னு நினைக்கிறேன். சரி, இப்போ அதுக்கு அடுத்தது என்னன்னா, இப்போதான் மிகப்பெரிய ஒரு செக்மெண்ட்டுக்கே வரும். அதாவது சஷ்டி கவசம், உலக அளவிலான சஷ்டி கவசம் எழுதுவது எப்படி? இப்போ நமக்கு வந்து திருவாசகம் எப்படி எழுதுறோமோ அதே அதன் வரிசையில தான் உலக சாதனை நிகழ்வா சஷ்டி கவசம் எழுதும் முறையும் சொல்லும் முறையும் வந்து அந்த லிங்க் வந்து அம்மா கொடுத்துருந்தாங்க. அவங்க கிட்ட நான் கேட்டப்போ அவங்க ஒரு சில தகவல் எல்லாம் சொன்னதும் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாயிருச்சு. அடடா, இந்த அற்புதமான தகவலை நம்ம மக்கள் இடத்துல சொன்னேன் அப்படின்னா ரொம்ப குஷி ஆயிடுவாங்களே, எல்லாருமே சஷ்டி கவசம் எழுத ஆரம்பிச்சிருவாங்க. எல்லாரும் சஷ்டி கவசம்ன்றது மனசுக்குள்ள உடம்புல ஊறி போன ஒரு விஷயம். அதை நம்ம எல்லாரும் வந்து பதிவிடுறோம், இந்த பிரபஞ்சத்திடம் வந்து பதிவிடுறோன்றது எவ்வளவு பெரிய விஷயம். சா நம்ம சாதாரணமாக ஒருத்தங்க வந்து படிக்கிறதுக்கும் எல்லாரும் கூட்டாக சேர்ந்து படிக்கிறதுக்கும்ன்றது மிகப்பெரிய ஒரு பலனை நமக்கு தரும். அப்படி ஒரு வாய்ப்பாக தான் இந்த சஷ்டி கவசம் உலக சாதனை நிகழ்வுல நாம கலந்துக்க போகிறோம். சரி, இதற்கான விதிமுறைகள் என்ன, எப்படி பண்ணணுன்றதை பார்த்துருவோமா? சஷ்டி கவசம் வந்து ஆறு படைகளுக்குமே ஒவ்வொரு கவசம் உண்டு. கந்த சஷ்டி கவசம் வந்து திருச்செந்தூர் தலத்துக்குரிய கவசம்.
ஆனா இந்த சஷ்டி கவசம் அரங்கேற்றியது எங்க தெரியுமா? சென்னிமலையில. ஆமாங்க, சென்னிமலையில தான் கந்த சஷ்டி கவசம் வந்து அரங்கேற்றியது. சென்னிமலை திருக்கோவில தான் இந்த சஷ்டி கவசம் நிகழ்வு நடக்க இருக்குங்க. இதுல நீங்க எப்படி பங்கேற்றுக்கலாம் அப்படின்னா அதற்கும் ஒரு லிங்க் இருக்கு. அதாவது அந்த லிங்க்குமே வந்து இந்த வீடியோ பதிவோட டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துட்றேன். அந்த லிங்க்ல நீங்க வந்துட்டீங்க அப்படின்னா நீங்க வந்து சஷ்டி கவசம் எழுதணும். ஒரு முறை எழுதினாலே போதுமானது. நீங்க உங்க கைப்பட நீங்க எழுதணும். எழுதி முடிச்சதும் அது ஒரு நாள் ரெண்டு நாள் டைம் எடுத்துக்கோங்க. இதற்கும் நமக்கு வந்து ஒரு மாத காலம் வந்து அவகாசம் இருக்கு. இன்னும் இன்னும் தேதி வந்து நிர்ணயிக்கல. அதனால வந்து நமக்கு ஒரு மாத காலம் நமக்கு நேரம் இருக்குன்றதுனால ஏதாவது ஒரு நாள் எடுத்துக்கோங்க. அது செவ்வாய்க்கிழமையா இருந்தாலும் ரொம்ப நல்லது. அழகா அமர்ந்து நீங்க சஷ்டி கவசம் எழுதி முடிச்சிருங்க. எழுதி முடிச்சதுக்கு அப்புறமா நீங்க வந்து ஜூம் மீட்டிங் அட்டன் பண்ணணும். அதாவது நேரடியா இந்த மாதிரி நீங்க அமர்ந்து சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணணும். பார்க்காம படிக்கணுமா அப்படின்னு நினைக்கிறீங்க, பார்த்தே படிக்கலாம். நீங்க எழுதிருக்கீங்களா அதை பார்த்தும் படிக்கலாம். இல்லை வேற ஏதாவது ஒரு புத்தகத்தை கையில வச்சுக்கிட்டு கூட நீங்க ஜூம் மீட்டிங் மூலியமா, அதாவது நீங்க நீங்க உங்க கைப்பட எழுதுனீங்க, நீங்க தான் படிக்கிறீங்கன்றது ஒரு அத்தாட்சி மாதிரி வச்சுக்கோங்களேன். அதனால நீங்க அந்த ஜூம் மீட்டிங் அட்டன் பண்ணி அழகா இந்த மாதிரி நீங்க வந்து சஷ்டி கவசம் பார்த்தே பாராயணம் பண்ணி முடிக்கலாம். படிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வரிசை எண் தருவாங்க. அதாவது முதல்ல எழுதணும், அதுக்கப்புறம் ஜூம் மீட்டிங் அட்டன் பண்ணி நீங்கள் சஷ்டி கவசத்தை படிக்கணும். அதன் பிறகு அவங்க ஒரு வரிசை எண் தருவாங்க. அதன்படி தான் நீங்கள் சென்னிமலையில் அந்த நிகழ்வில் கலந்துக்க முடியும். புரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ அழகாக நீங்கள் எழுதி முடிச்சாச்சு, நீங்கள் வந்து பாராயணமும் சொல்லி முடிச்சாச்சு. அதுக்கப்புறமா நம்ம ஒரு வரிசை எண் கொடுப்பாங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அங்கே பூஜையில் கலந்துக்கிற மாதிரி இருக்கும். இவ்வளோதான் நிகழ்வு. இதுக்காக ஒரு லிங்க் இருக்குது.
அந்த லிங்க்கும் இந்த வீடியோ பதிவுடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேங்க. அதை பயன்படுத்தி நீங்கள் அந்த குரூப்பில் வந்துடலாம். நீங்கள் நல்ல முறையில் எழுதி நீங்கள் ஜூம் மீட்டிங்லாம் அட்டன் பண்ணதும் அவங்க வந்து வரிசை எண் கொடுக்குறாங்களா, அதோடு நம்ம சென்னிமலையில் நடக்கக்கூடிய அந்த பூஜையில் நீங்கள் கலந்துக்கலாம். அதாவது அந்த விழாவில் நீங்கள் கலந்துக்கலாம். கலந்துக்கிட்டவங்க எல்லாருக்குமே உலக சாதனை நிகழ்வு சஷ்டி கவசம் இவங்க எழுதி படிச்சிருக்காங்கன்றதுக்காக வேண்டி ஒரு சான்றிதழ் உங்களுக்கு வழங்கப்படும். அப்படி கலந்துக்க முடியாதவங்களுக்கு ஆன்லைன் மூலமாகவே உங்களுக்கு அந்த சர்டிஃபிகேட் உங்கள் ஃபோனில் அனுப்பிச்சிருவாங்க. சரிங்களா? அதாவது முடியும்னா அங்கே வந்து கலந்துக்கலாம், முடியாத பட்சத்தில் உங்களுக்கு ஃபோன்லேயே கொடுத்துருவாங்க. திருவாசத்துக்கும் இதே தான். அவங்க எங்கே வந்து விழா நிகழ்வு நடத்துகிறாங்களோ அங்கே வந்து நீங்கள் கலந்து சர்டிஃபிகேட் வாங்கிக்கலாம். அப்படி முடியாத பட்சத்தில் உங்கள் வீடு தேடியே சர்டிஃபிகேட் ஃபோன் மூலயமா வந்துடும். நீங்கள் அதை வந்து ஒரு ஜெராக்ஸ் போட்டு எடுத்து வச்சு.
இப்போ வந்து நீங்கள் ஆல்ரெடி திருவாசகம் எழுதிட்டு இருக்கேன், அப்போ இதுலேயும் கலந்துக்கலாமா அப்படின்னா தாராளமாக கலந்துக்கலாம். நம்ம வீட்டில் இருக்க எல்லாரும் கூட கலந்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்படி ஒரு விஷயத்த சொன்னதுமே என் பையன், சின்ன பையன் வந்து சஷ்டி கவசம் நான் எழுத போகிறோமா அப்படின்னா அவன் வந்து சொன்னதே எனக்கு பெரிய விஷயமா இருந்தது. சரிப்பா தாராளமாக எழுதுப்பா அப்படின்னு பிள்ளையார் சொல்லி போட்டு கொடுத்தாச்சு. குழந்தை அழகாக எழுத ஆரம்பிச்சிட்டாரு. வீட்டில் இருக்க குழந்தைங்களும் எழுத சொல்லுங்க. எழுதுவதன் மூலமாக, அதாவது ஒரு மந்திரத்தை நம்ம வாயால் உச்சரிக்கிறதை விட எழுதுவதன் மூலமா அதனுடைய பலன் அபரிவிதமானது. நாளைய பதிவில் வந்து உங்களை அவங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க. அதை தான் இன்னைக்கு கொடுக்க வேண்டியதாக இருந்தது. ஆனால் இதில் நிறைய கேள்விகள் இருந்ததுனால இன்னைக்கு இந்த பதிவாக கொடுத்துட்டேன். ஒரு மந்திரம் எழுதுவதன் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் அபரிவிதமானது. அதை வந்து நாளைக்கு பதிவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரியா? இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்க எல்லாரையும் ஒரு முறை எழுதுனாலே போதுமானது. ஆனால் யார் எழுதுறாங்களோ அவங்க ஜூம் மீட்டிங் அட்டன் பண்ணி இவங்க வந்து ஒரு முறை குரல் பதிவு நீங்கள் கொடுக்கணும். சரியா? ஒரே நேரத்தை அட்டனாக இவங்க முடிக்கணும். அவ்வளோ அவ்வளோதாங்க. உலக சாதனை சஷ்டி கவச பாராயணத்தில் நீங்களும் இடம் பெற்றியாச்சு.
இது மட்டும் கிடையாதுங்க, வள்ளலார் அவர்களுடைய அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி வள்ளலார் அவர்களுடைய அகவல் பாராயணமும் இங்கே செய்துட்டு இருக்காங்க. அதாவது அதுவுமே வந்து ஒரு முறை எழுதிட்டு இதே போல் ஜூம் மீட்டிங் அட்டன் பண்ணி நீங்கள் வாயால் உங்களை அந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். அதில் நீங்கள் கலந்துக்கணும்னு நினைச்சாலும் அதுக்கும் ஒரு லிங்க் தனியாக கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த மாதிரி நீங்கள் வந்து வள்ளலார் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த அகவல் பாராயணத்துலேயும் நீங்கள் வந்து கலந்துக்கலாம். இது இதுவுமே உலக அளவிலான ஒரு நிகழ்ச்சி தான். எவ்வளோ அற்புதமான விஷயங்கள் எல்லாம் நம்மளை தேடி வந்துகிட்டு இருக்குங்களா. இன்னும் பல அற்புதங்கள் இருக்குது. நீங்கள் தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்டு வாங்க. நிறைய அற்புதமான தகவலை நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அற்புதமான தகவலை எல்லாருக்கும் போய் சென்றடையணும்னா என்ன பண்ணணும்? வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி தெரிஞ்சவங்களுக்குலாம் ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச ஸ்டேட்டஸ்லாம் வைங்க. எல்லாரும் இந்த பதிவை பார்க்குறது மூலிமா எல்லோருமே திருவாசகம் எழுதணும், சஷ்டி கவசம் எழுதணும், எல்லாருமே வந்து மந்திரங்களை நம்ம ஓதுவதன் மூலமாக கடவுள் மகிழ்ந்து நமக்கு வரங்களை அள்ளி அள்ளி தருவார். சரிங்களா? நிறைய அற்புதமான தகவல் எல்லாமே உங்களுக்கு சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். நாளை நான் சொன்னேன் இல்லையா, மந்திரங்கள் எழுதுவதன் மூலமாக நடக்கக்கூடிய அற்புதம் வந்து நாளைய பதிவில் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல். சத்தியமாவது சரவணபவே. ஓம் சாய்ராம்.